ஓகே, வாங்க தோசை சாப்பிட்லாம். தோசை நல்லா வந்திருக்கு. இந்த செம்மையா இல்லை தோசை, ஹோட்டல் தோசை மாதிரி.
ஆமாங்க. Thank you.
சரி, ஓகே, நீ சாப்பிடு, நான் சுட்டு, நீ சாப்பிடு சாப்பிடு, ரெண்டு தோசை தானே.
நீங்கள் சாப்பிடுங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கொஞ்ச நாளாக நம்மளுக்கு தோசை நம்ம வீட்டில் நல்லா வந்துட்டுருக்கு. எனக்கும் சரி மற்றவங்களும் சரி. சில சமயம் சுடுறப்ப எனக்கு வராது, நிறைய வாட்டி நான் கோவப்பட்டிருக்கேன். கடாய் தூக்கி அடித்து உடச்சிடலாம் கூட தோணுது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக இந்த கடாய் பழகிடுச்சு. தோசை கடாய் பழக பழக எல்லாமே பழகுன்னுவாங்க. ஆனால் பழக பழக பால் புளிக்கும், அது வேறு. தோசை கடாய் மட்டும் பழக பழக நல்லா வருது. என்னென்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வெங்காயம் ஆனியன் வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா தடவி விட்டு அப்புறம் தோசை விட சொன்னாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் பண்ணேன், அப்புறம் தோசை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தோசை எப்படி பிடிக்கும்னு சொல்ல தெரியல. எனக்கு வந்து ஒரு சைடு மேலே திருப்பி போடக்கூடாது, இப்படி போட்டால் தான் ஹோட்டல் தோசை மாதிரி இருக்கும். சில பேர் திருப்பி போடுவாங்க, அந்த கல் தோசை தான் திருப்பி போடலாம். தோசை நம்மளுக்கு ஒழுங்காக இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா தோணும். எடாடு வந்துச்சுன்னா அட என்னடா தோசை இப்படி வருது சொல்லி சாப்பிடவே தோணாது. நல்லா இருக்கா தோசை? ம், ஃபேன் சவுண்டு கர்றன்னு அடிக்குதுல்ல, தெரில.
சூப்பராக இருக்குங்க.
இப்போல்லாம் நல்லா தோசை வர ஆரம்பிச்சிச்சு. வாங்க, தோசையும் தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி பண்ணாங்க நம்ம ஒய்ஃபு. நம்ம நீ தோசை இட்லியும் ஒரு கரண்டி மாவு தான், தோசையும் ஒரு கரண்டி மாவு தான். ஆனால் இட்லி 5 ரூபா இல்லாட்டி 10 ரூபா, தோசை 50 ரூபா 100 ரூபா. ஏன் சொல்லு?
நீங்கள் சொல்லுங்கள்.
ரெண்டும் ஒரு கரண்டி மாவு தான். நீ தான் சொல்ல. மனசு பறந்து விரிஞ்சிருந்தா அதுக்கு மதிப்பு மரியாதையும் ஜாஸ்தி. குறுகிய மனசோடு இருந்தால் அதுக்கு மரியாதை கம்மி. இட்லி ஒரு கரண்டி எடுத்து குறுகி ஊற்றுறாங்க, அதே ஒரு கரண்டி தோசையை பெருசாக ஊற்றுறாங்க. கரெக்டாக நான் சொன்னது அதுதான். எப்போ நம்ம மனசு பறந்து விரிஞ்சு ஹாப்பியாக இருந்தால் நல்லா சந்தோஷமாக இருக்கும், மதிப்பும் மரியாதையும் இருக்கும். நல்லா இல்லை இந்த ஸ்டோரி திடீர்னுட்டு. இது குட்டி குட்டி கதை, அப்பப்போ படிப்பேன் நான். நான் ஒரு கொஷின் கேட்க உங்களுக்கு. தக்காளி இருக்குல்ல, அது ஃப்ரூட்டா வெஜிடபிளா? தக்காளி இருக்குது, அது பழ வகையை சார்ந்ததா காய்கறியை சார்ந்ததா?
பழம்.
பழம்னா ஜூஸில் போட்டு அடிச்சு சாப்பிட வேண்டியதுதானே. வாழைப்பழத்தை வெஜிடபிளை சேர்க்குறோமா? இல்லை. திராட்சையை காய் சமைக்கிறோமா? இல்லை. அது ஃப்ரூட். ஆனால் தக்காளி பழன்றிய நம்ம சேர்த்துக்கிறோம்ல, ஏன்? தக்காளின்றது வெஜிடபிளா இல்லாட்டி ஃப்ரூட்டா? கரெக்டாக சொல்லுங்கள்.
தக்காளின்றது காய்கறி வகையை சேர்ந்தது, நிலத்தில் வளருது. மீதெல்லாம் திராட்சை கொடி, வாழைப்பழம் தாறு, ஆப்பிள் மரம், சாத்துக்குடி மரம். ஸோ தரையில் வளர்றதெல்லாம் கிட்டத்தட்ட பூசணிக்காய் தரை வெஜிடபிள் தான். சிலது மாறி மாறி இருக்க தான் செய்யும்.
தக்காளியும் செடி தானே, கொடியில் தானே வளருது.
கீழே செடி, குட்டி குட்டி செடி, கொடி கிடையாது, செடி, தக்காளி செடி, கொடி கிடையாது, செடி அப்படியே வரும் பூமியில்.
தக்காளி செடி தான்,
அதே மாதிரி எந்த விலங்கு முட்டை போடும், எந்த விலங்கு குட்டி போடும் சொல்லு தெரியுமா? ரெண்டு நாள்
காது வெளியில் தெரியறது வந்து குட்டி போடும், காது இல்லாமல் இருக்கிறது வந்து உள்ளே இருக்கிறது வந்து முட்டை போடும்.
உள்ளே இருக்கிறது முட்டை போடும். இந்த தெரியுமா உங்களுக்கு? பாம்பு முட்டை போடும், குருவி, லவ் பேர்ட்ஸ் எல்லாமே முட்டை போடும்.
முட்டை தான் போடும்.
ஆடு மாடு அப்புறம் வந்து புலி சிங்கமெல்லாம் காது வெளியே இருக்குது, அதெல்லாம் குட்டி போடும். அவ்வளோதான். பேசினா தோணுன்னு பேசினே இருக்கலாம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு ஒரு சின்ன விஷயமா, சின்ன விஷயம் இல்லை, என்னோடய விஷயமா டி நகர் போகிறோம். ஒரு ஷூ வாங்கினாங்க. ஷூ வந்து அந்த மழை காலத்தில் போட்டுனாங்கல்ல, முட்டி வரைக்கும் ஒரு ஷூ, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஷூ வாங்கினோம். கொஞ்சம் கலர் கலராக இருக்கணும். அந்த மேடை நடனத்துக்கெல்லாம் தேவைப்படுது. நான் பிளாக் ஷூ போட்டு ஆடுறேன். பிளாக் ஷூட்னா கூட எதனா கொஞ்சம் பல பலன்னு ஷூ இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். எங்கெங்கோ அலைஞ்சிட்டேன். இங்கே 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 டி நகர் போயிட்டு 4-5 கடைக்கு போய் தேடினா எதனா ஒரு கடையில் கிடைக்கும். இல்லாட்டி ஆஃப் பண்ணிருங்க வருஷம். அது கடை தானே பார்க்க போகிறேன். டி நகர் போயிட்டு அப்படியே விழாகும் போடுறேன் உங்களுக்கு. எந்த கடை போக போகிறோம்? பிரம்மாண்டமையா சரவணா ஸ்டோர்
அங்கே தான் பார்த்தேன் நான், அங்கே தான் பார்த்தேன்.
பார்த்தியா நீ?
ம்.
இங்கே பார்த்தா சொல்கிறேன், என்ன ஞாபகம் இல்லை. போய் பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. நான் பேசினா தோண தோணு பேசினே இருக்கேன். சாப்பிட்டு வரேன். வாக்கிங் போயிட்டு வந்தேன், எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தேன். பயங்கர பசி. 5 தோசை சாப்பிடுவேன், ஆனால் 2 தோசை நிறுத்திடுறது. என்னது இது? சங்கு சக்கரை மாதிரி வந்துடுது. தோசை எப்படி வருது பாருங்க. முடி முடியும். ஒரு வாட்டி உங்கள் தோசை கடையிலையும் நீங்கள் ஆனியன் கட் பண்ணி நல்லா தடவுங்க. இன்னொரு ட்ரிக்ஸ் அதை சொன்னால் நீங்கள் திட்டுவீங்க. தோசை கடையை சோப் போட்டு கழுவாதீங்க, ஜஸ்ட் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. சோப் போட்டு கழுவுனா மொர மொரன்னு எடுத்து வரமாட்டேங்குது தோசை.
லட்சே, ஸ்கூல் போகலையா? ஏன்? ஜுரம். டாக்டர் போனல, ஐஸ் கட்டி சாப்பிட்டியா? ஐஸ் கட்டி சாப்பிட்ருக்கான், நீர் கட்டின்னு இருக்கு. நேற்று நான் தான் குடும்ப டாக்டர் கூப்பிட்டு வந்தேன்.
ஓ.
இப்போ பரவாயில்லையா? தொண்டை வலி பரவாயில்லையா? குட்டி பசங்க ஐஸ் கியூப் எடுத்து
வெயில்ல நிக்காத, வீட்டில் போய் படு. வெயில்ல நிக்காத. வெயில் இல்லையா? வெயில் அடிக்குதே மாடியில.
ஜுரம் அடிக்குது, உள்ளே போய் படு. நேற்று இந்த அவங்க அம்மா சொன்னாங்க, நான் தான் அழகப்பன் டாக்டர் விட்டு வந்தேன். ஐஸ் கியூப் இருக்கு இல்லையா, ஓப்பன் பண்ண ஐஸ் கியூபெல்லாம் வாயில போட்டு குடிக்கிறது மெல்றது சின்ன பையன் எதிர்க்க லக்ஷ்மண். அது என்னாச்சு, நெறி கட்டின்னு ஜுரம் வந்துட்டு இருக்கு. அதான் நீ ஸ்கூல் போகல அவர். ஓகே, நாங்கள் இப்போது காஃபி சாப்பிட்டு தி. நகர் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு அப்படியே ஒரு வீடியோ போடுறோம். ஓகேவா? பை. ஏ லட்சே, அங்கே பாருங்க, வெயிலில் நிற்கிறான். பாய் சொல்ல பாய் பாய். ஜுரம் வெயிலில் நிற்கிறான் பாருங்க.